அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். பாட்னா உயர்நீதிமன்றம் மிக முக்கியமான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. என்ன தீர்ப்பு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, கடந்த ஆண்டு பீகாரில் நிதிஷ்குமார் அவர்கள் செயல்படுத்திய அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடை ரத்து செய்து உயர்நீதிமன்றம் அதிர்ச்சிகர தீர்ப்பை வழங்கியுள்ளது அப்படின்றதான் ஒரு மிக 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 முக்கியமான செய்தி. ஏன் நான் இவ்வளோ மிக மிக முக்கியமான செய்தி அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நடப்பது ஒரு கூட்டணி ஆட்சி. கூட்டணி ஆட்சியில் நிதிஷ் அவர்கள் ஒரு சமூக நீதியினுடைய காவலராக இருந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அதன் அடிப்படையில் தான் அவர் ஜாதி ரீதியிலான வாக்கெடுப்பை நடத்தினார். அப்போ இந்த தடவை அவர் என்ன பண்ணுவார் அப்படின்ட்டு எதிர்பார்த்து கொண்டிருந்த வேலையில் இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பை நீதிமன்றம் கொடுத்துருக்கு. இப்போ இது எந்த அளவிற்கு மிக மிக முக்கியமான ஒன்று அப்படின்றத நம்ம பார்க்கணும். இதனுடைய ஹிஸ்டரியை எடுத்து பார்க்கும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் நிதிஷ்குமார் அறிவிக்கிறார். அப்போ அவர் இந்தியா கூட்டணியோட பயணித்து கொண்டிருந்தார். இந்தியா கூட்டணியோட பயணிக்கும் பொழுது அந்த பக்கம் தேஜஸ்வியோட தான் இருந்துட்டு இருந்தார். இப்போ பீகார் அரசு என்ன அறிவிக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஜாதி ரீதியிலான இடஒதுக்கீடு என்பது எண்ணிக்கையின் அடிப்படையில் இருக்க வேண்டும். அதாவது எவ்வளோ பர்சன்டேஜ் மக்கள் இருக்காங்களோ அந்த பர்சன்டேஜ் மக்களுக்கு ஏற்ற மாதிரி இங்கே வந்து இடஒதுக்கீடு உயர்த்தப்பட வேண்டும். அப்போ அதற்கு எது தடையா இருக்கு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் ஐம்பது பர்சன்டேஜை தாண்டக்கூடாது அப்படின்ட்டு சட்ட திருத்தம் சொல்லுது. இப்போ சட்ட திருத்தம் சொல்லுதின் காரணமாக தான் இருந்து கொண்டிருக்கிறோம். இப்போ பீகார் அரசு என்ன பண்ணுதுன்னா, இல்லை இல்லை நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துறோம், எடுத்துட்டு எவ்வளோ பர்சன்டேஜ் மக்கள் இருக்காங்க அப்படின்றத நாங்கள் கணக்கிடுறோம், மெஷர்மெண்ட் பண்ணி அதற்கேற்ற மாதிரி உயர்த்துறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில் ஐம்பது சதவீதத்திலிருந்து அவர்கள் அறுபத்தி ஐந்து சதவீதமாக அதை உயர்த்துறாங்க. யார் யாருக்கு உயர்த்துறாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நான்கு பிரிவை சேர்ந்தவங்களுக்கு, அதாவது ஓபிசி, இபிசி, எஸ்சி, எஸ்டி. இப்போ இபிசி பிரிவினருக்கு பதினெட்டு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அவங்களுக்கு பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜாக உயர்த்துறாங்க. ஓபிசி பிரிவினருக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் இருந்துட்டு இருக்கு. பன்னெண்டுல இருந்து அவர்களுக்கு பதினெட்டு பர்சன்டேஜாக உயர்த்துறாங்க. எஸ்சி பிரிவினருக்கு பதினாறு பர்சன்டேஜ் இருந்துட்டு இருக்கு. பதினாறிலிருந்து இருபது பர்சன்டேஜாக உயர்த்துறாங்க. எஸ்டிக்கு ஒரு பர்சன்டேஜ்ல இருந்து ரெண்டு பர்சன்டேஜாக அவங்களுக்கும் உயர்த்துறாங்க. இப்போ இது உயர்த்ததின் மூலமா அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஆயிடுத்து. அதோட கூடுதல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பத்து பர்சன்டேஜ் இடபிள்யூஎஸ், அதாவது உயர்தர ஏழைகள் அப்படின்ட்டு சொன்னாங்கல்ல, அது இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த இடபிள்யூஎஸ் தான் இந்த அறுபத்தஞ்சு பர்சன்டேஜை கொண்டு வர்றதுக்கான காரணமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது இங்கே இருக்கக்கூடியவர்கள் உயர்தட்டில் இருக்கக்கூடிய அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அந்த மக்களுக்காக கொண்டு வரப்பட்டது தான், பொருளாதாரத்தில் நலிவடைந்தவர்களுக்கு கொண்டு வரப்பட்டதான் அந்த இடபிள்யூஎஸ். இப்போ அதே போல இங்கேயும் வந்து பீகார்லையும் நம்ம கொண்டு வருவோம். ஏன்னா மக்கள் வந்து அதிகப்படியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள், ஆனால் குறைஞ்ச விதமான இடஒதுக்கீடு என்பது தான் இருந்து கொண்டிருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. அதே நேரத்தில் பொருளாதாரம் சார்ந்த ஒரு கணக்கீடையும் எடுக்கிறார். இப்போ பொருளாதாரம் சார்ந்த கணக்கீடு எடுக்கும் பொழுது அங்கே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீகார் மக்கள் தொகையில் முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் ஆறாயிரம் ரூபாய்க்கும் கீழ் வருமானம் பெறுபவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இது சராசரியோட கம்மி, ரொம்ப குறைஞ்ச வருமானத்துல இருந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ட்டு தெரியும். இப்ப இவங்களை உயர்த்தணும். இப்ப இவங்களை உயர்த்தணும்னா முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் அப்படின்றது இந்த நாலு கேட்டகரிக்குள்ள தான் வராங்க. இப்ப இவர்களை கல்வி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் வேலைவாய்ப்பு ரீதியாகவும் உயர்த்த வேண்டியது ஒரு அரசினுடைய மிக முக்கியமான கடமை. அந்த கடமையின் அடிப்படையில எப்படியா இருந்தாலும் ஒருத்தவன் ஸ்கூலுக்கு போனா அவன் காலேஜ் போவான், காலேஜ் போயிட்டு படிச்சு ஒரு வேலைக்கு போயிடுவான். அப்படியே அரசாங்க வேலைக்கு போறவனா இருந்தா அவனுக்கு இன்னும் கூடுதலான இடஒதுக்கீடை கொடுத்து அந்த சமூகத்தை முன்னேற்ற வேண்டும் அப்படின்ற அடிப்படையில நிதிஷ் வந்து இந்த இது பண்றார். இப்போ இந்த இது பண்ண உடனே என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்வலை கிரியேட் ஆகும். என்ன, உடனே ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர்கள் இந்தியா முழுவதும் சாதி ரீதியான கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் அப்படின்ட்டு சொல்றார். எப்ப எப்ப சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கு சொல்ல, அவர் அதற்கு முன்பே நடைபெற்ற ஐந்து மாநில சட்டசபை தேர்தல் அப்பயே அவர் அந்த வாக்குறுதியை கொடுக்குறார். அதாவது இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி, அப்ப காங்கிரஸ் தான் இந்தியா கூட்டணியோட அவங்க செயல்படவில்லை, காங்கிரஸ் தனித்து போட்டிட்டுது. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க வந்து ஆட்சிக்கு வந்துட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா இடத்தையும் வந்து சாதி ரீதியான கணக்கெடுப்பு வந்து எடுக்கிறோம், மக்கள் தொகை அதாவது எண்ணிக்கையின் அடிப்படையில் நாங்கள் கணக்கெடுப்பு எடுத்து யாரு அதிகமா இருக்காங்களோ அவங்களுக்கு அதிகப்படியான இடஒதுக்கீடை கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னார். இது மிகப்பெரிய அளவுல ஒரு ப்ரெஷரை கொடுத்துச்சு. யாருக்கு கொடுத்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பிஜேபி கொடுத்துச்சு. இப்போ பிஜேபியில இருந்து என்ன விதமான எதிர்வினை வந்துச்சு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பிஜேபியில் இருக்கக்கூடிய மோடி அவர்கள் என்ன சொன்னார்னா இது ஜாதி ரீதியான பிளவை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இது அதாவது சமூக முன்னேற்றத்திற்கான ஒரு காரணியா இருந்து கொண்டிருக்கிறது. ஏங்க நீங்க இடஒதுக்கீடு கொடுத்தாதான் எக்ஸ்ட்ரா இடஒதுக்கீடு கொடுக்கறது மூலயமா ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் படிக்க வருவான், ரெண்டு பேர் மூணு பேர் வந்து வேலை வாய்ப்புக்கு வருவான். அப்ப அதனால அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை என்பது உயரும், பொருளாதார நிலை என்பது உயரும் அப்படின்ற ஒரு இது இல்லாம இது வந்து பிரிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்ட்டு அவர் அதை கடந்து போயிட்டார். அதை பத்தி அவர் பேசவே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அப்ப இது போயிட்டு இருந்த வேலையில இன்னும் எப்ப வீரியமாகுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலின் போது தான். நாடாளுமன்ற தேர்தலின் போது என்ன ஆகுதுன்னா ராகுல் காந்தி எல்லா இடத்தையும் பரப்புரை பண்றாரு. பரப்புரை பண்ணும்பொழுது அவர் பல்வேறு விஷயங்களை குறிப்பிடுறார். அதுல ஒண்ணு, மத்திய அமைச்சகத்தின் கீழ் செயல்படக்கூடிய துறை இருக்குல்ல, பல்வேறு விதமான செயலாளர்கள் இருப்பாங்க. அப்ப அவங்க தான் எல்லா விதமான திட்டங்களை வகுத்து இவங்களுக்கு கொடுக்குறது அமைச்சர்களுக்கே, இது இந்த பண்ணுங்க, இதை பண்ணா வந்து பொருளாதாரம் அந்த அளவுக்கு முன்னேறும், இந்த திட்டத்தை கொண்டு வரதின் மூலயமா இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பெனிஃபிட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. இவங்கெல்லாம் யாரா இருக்காங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா நூறு பேர்ல தொண்ணூத்தி ஏழு பேர் உயர் சாதியை சேர்ந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஓசி பிரிவினரை சேர்ந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப மீதி மூணு பேர் தான் இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களாகவும் பட்டியலின மக்களாகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இது இது எந்த விதத்தில் நியாயமாகும்? ஏங்க நீங்க இந்தியா முழுவதும் எடுத்து பார்த்தா எவ்வளவு பர்சன்டேஜ் பேர் இருப்பீங்க? வெறும் மூணு பர்சன்டேஜ் பேர் மட்டும் இருக்க மாட்டீங்க. ஆனால் வெறும் மூணு பர்சன்டேஜ் இருக்கிற நீங்க அங்க தொண்ணூத்தேழு பர்சன்டேஜ் இருக்கீங்க.
இங்க மீதி தொண்ணூத்தேழு பர்சன்டேஜ் இருக்கிறவங்க அங்க மூணு பர்சன்டேஜ் தான் இருக்காங்க. அப்ப இந்த இடத்த இடஒதுக்கீடு எங்கே போனது அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல. இடஒதுக்கீடை இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு சரியாக சரியாக செயல்படுத்துதா அப்படின்ற ஒரு கேள்வியை எழுந்து கொண்டிருக்கிறது. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அப்ப இங்க என்ன பண்றாரு நிதிஷ் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, பீகார்ல நான் வாக்கெடுப்பு நடத்தினேன் அப்படின்ட்டு சொல்றாரு. இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நிதிஷுக்கு அங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களா இருக்கட்டும், இல்ல தலித் மக்களா இருக்கட்டும், பிற்படுத்தப்பட்ட மக்களா இருக்கட்டும், அவர்களுக்கு ஆதரவு அளித்து வருகிறார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இன்னும் பாத்தீங்கன்னா அவர் இந்த தடவை வெற்றி பெற்றதற்கு அதுவும் ஒரு ரீசன் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். அப்ப நம்ம இப்ப NDA தலைமையிலான ஆட்சி என்பது நடைபெற பொழுது கூட என்ன சொன்னோம்னா, இங்க இருக்கக்கூடிய நிதிஷும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் கன்ஃபார்ம் அழுத்தம் தருவாங்க. பல்வேறு விதமான சட்டங்களுக்கு அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்ற சட்டங்களுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க நினைத்து கொண்டிருக்கக்கூடிய சட்ட திருத்தங்களுக்கு அவர்கள், அதாவது அம்பேத்கர் எழுதிய சட்ட திருத்தங்களுக்கு மாறாக ஒன்றை கொண்டு வரதை அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிதிஷ் அந்த மாதிரி ஆள் தான். அவர் வந்து கட்சி தவறாரு, ஓகே, அதெல்லாம் இருந்து கொண்டு தான் இருக்குது, அது இல்லைன்னு யாரும் மறுக்கல. இருந்த போதும் அவர் அவருடைய மாநிலத்துல சாதி ரீதியிலான கணக்கெடுப்பு என்பதை எடுத்து அதை ஐம்பது பர்சன்டேஜ்ல இருந்து அறுபத்தஞ்சு பர்சன்டேஜா உயர்த்தினாரு. அப்ப அப்பேற்பட்டவரோட இந்த ஆட்சி வந்து சற்று கடினமாக தான் இருக்கும் அப்படின்ட்டு விவாதிக்கப்பட்டது. இன்னும் சொல்லணும்னா அதான் எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருந்தது. இப்போ எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வேலையில இப்ப பாட்னா உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இல்ல இல்ல அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ்லாம் வந்து செல்லாது, அதே ஐம்பது பர்சன்டேஜ் தான் அப்படின்ட்டு சொல்றாங்க. இப்ப மிக முக்கியமான கேள்வி என்னன்னா, நிதிஷ் இதை உச்சநீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போவாரா? பிஜேபி இதை ஆதரிக்கல. அதாவது ஒரு பிரிவுகள் ரீதியா எண்ணிக்கையின் அடிப்படையில கொடுக்கக்கூடிய இடஒதுக்கீடை பிஜேபி ஆதரிக்கல. ஆனா இந்த பக்கம் நிதிஷ் அவர்கள் ஆதரிக்கிறாரு, ஆதரிச்சு அதை எடுத்துட்டாரு. இப்ப எடுத்ததை உச்சநீதிமன்றம் சாரி உயர்நீதிமன்றம் கேன்சல் பண்ணுது, பாட்னா உயர்நீதிமன்றம். இப்ப உச்சநீதிமன்றத்துக்கு நிதிஷ் அவர்கள் எடுத்து செல்வாரா? இதை இங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் எப்படி அணுகும்? அரசு தரப்புடைய பல்வேறு விதமான விஷயங்கள் கேட்பாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் போதுன்னா அரசு தரப்பு இதுக்கு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டா, அரசு என்ன கொடுக்கும்? அரசு யாருடைய அரசா இருந்து கொண்டிருக்கிறது? எல்லாம் த எல்லாம் சேர்ந்த ஒரு கூட்டணி அரசா இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இது மிகப்பெரிய ஒரு சிக்கலை உண்டாக்கும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். சிக்கல் இல்லாம வரவே வராது. மிகப்பெரிய ஒரு சிக்கலை இது NDA கூட்டணிக்குள் உருவாக்கும். இந்த பக்கம் நிதிஷ் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு துரோகம் செய்வாரா அப்படின்றது ரொம்ப கேள்வி. ஏன்னா அந்த மக்களால தான் இப்ப NDA கூட்டணியில் இருப்பதற்கான காரணமே. பன்னெண்டு சீட்டு அவர் பெற்றாருன்னா பன்னெண்டு சீட்டு எப்படி பெற்றாரு? அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஓட்டு போட்டு தானே பெற்றாரு. அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஏன் ஓட்டு போட்டாங்க? நிதிஷ் இந்த அளவுக்கு பண்றாரு, ஓகே, அவர் கட்சி தவறாரு, அதெல்லாம் அதெல்லாம் தவிர்த்து இந்த அளவுக்கு பண்றாரு அப்படின்ட்டு அந்த மக்கள் மத்தியில், தலித் மக்கள் மத்தியிலும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் மத்தியிலும் நிதிஷ் அவர்கள் ஒரு ஒரு ஓகே அப்படின்ற ஒரு தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார். ஒரு சமூக நீதி தலைவராக கூட இருந்திருக்கிறாரு வச்சுங்க ஒரு பேச்சுக்கு. அப்ப அப்படி இருக்கக்கூடிய தலைவர் அதை எதிர்பார்த்துட்டு இருந்த மக்கள் இப்ப இதை கேன்சல் பண்ண உடனே இல்ல இல்ல நம்ம தலைவர் வந்து அங்க போவாரு, போயிட்டு உச்சநீதிமன்றத்தை நாடி நமக்கான உரிமைகளை பெற்றுத் தருவார் அப்படின்ட்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு நிதிஷ் அவர்கள் துரோகம் செய்வாரா அப்படின்ட்டு நினைச்சு பார்க்கணும். இல்ல நமக்கு வந்து கூட்டணி ஆட்சி தேவை, மோடி தலைமையிலான ஒரு இது தேவை, மோடி வந்து இதை ஆதரிக்க மாட்டாரு, அதனால நம்ம உச்சநீதிமன்றத்தை நாடாமல்